திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சி ஏரிக்காடு மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கோமா தேகா பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி திருச்செங்கோடு ஒன்றியம் பிரதி ஊராட்சி பன்னீர்குத்திபாளையத்தில் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கட்ராமன் பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். செந்தில் பாலாஜி அவர்களை கோவையில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டார் KMDK மாநில துணை இளைஞரணி செயலாளர் சங்கனூர் பிரேம். அப்பொழுது கோவை, திருப்பூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் கூட்டணி தலைமை அறிவிக்கும் வேட்பாளர்களுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் இளைஞர் படை சார்பில் பணியாற்றுவது தொடர்பாக ஆலோசனை நடைபெற்றது. இந்தோனேஷியாவில் பாலி உள்ளிட்ட விமான நிலையங்களில் பயணிகள் உடல் வெப்ப ஸ்கேனர்கள் மூலம் சோதனை. இந்தியா உட்பட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் நிபா வைரஸ் பாதிப்பு காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. பாம்பன் பழைய ரயில்வே பாலத்தை அகற்றும் பணிக்காக கொண்டுவரப்பட்ட பெரிய கிரேன் பாலத்தின் அருகே கவிழ்ந்து விபத்து. இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. புதிய பாலத்தின் மீதும் கிரேன் விழவில்லை. பல்கலைக்கழக மானிய குழுவின் புதிய விதிமுறைகளுக்கு இடைக்கால தடை விதித்தது உச்சநீதிமன்றம். புதிய விதிமுறைகளை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் உத்தரவு. 2021 சட்டமன்ற தேர்தலை காட்டிலும் திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு கூடுதல் தொகுதிகள் எதிர்பார்க்கிறோம். டெல்லியில் தன்னை சந்தித்த கனிமொழியிடம் ராகுல் காந்தி தரப்பில் எடுத்துக் கூறப்பட்டதாக தகவல். மகாராஷ்டிராவில் விமான விபத்தில் அஜித் பவார் உள்ளிட்ட 5 பேர் உயிரிழந்த நிலையில் விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டதாக விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவிப்பு. விபத்து ஏற்படுவதற்கு முன்பு விமானி பேசிய உரையாடல்கள் மற்றும் விமானத்தின் தொழில்நுட்ப தரவுகள் இதில் பதிவாகியிருக்கும். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் 9,520 கூடி ரூபாய் 1,34,400க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 16,800க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த 2 நாட்களில் மட்டும் தங்கம் சவரனுக்கு ரூபாய் 14,720 கூடியுள்ளது.
RTI சட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என ஒன்றிய அரசின் பொருளாதார ஆய்வறிக்கை பரிந்துரை. வெளிப்படைத்தன்மைக்கு RTI சட்டம் அவசியமானது என்றாலும் இது அரசின் திறனை பாதிக்கின்றது. அதிகாரிகள் தங்கள் கருத்துக்கள், வரைவு குறிப்புகள் RTI மூலம் பின்னர் பொதுவெளிக்கு வரும் என்ற அச்சத்திலும் பிற்காலத்தில் விசாரணைக்கு ஆளாக நேரிடும் என்ற பயத்தால் புதிய முயற்சிகளை எடுக்காமல் பழைய முறையிலேயே செயல்பட விரும்புகின்றனர். இதனால் திட்டங்களை செயல்படுத்தப்படுவதில் காலதாமதம் ஏற்படுகிறது என 2026இன் பொருளாதார ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யும் திறனை அதிகரிக்க வேண்டும் என்ற உத்தரவை பல்வேறு மாநிலங்கள் சரியாக பின்பற்றவில்லை என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு காட்டம். தெருநாய்கள் விவகாரத்தில் மாநில அரசுகள் கதை சொல்லி வருகின்றன. அசாம் மாநிலத்தை தவிர வேறு யாரும் இதை குறித்த தகவல்களை சமர்ப்பிக்கவில்லை என நீதிபதிகள் தெரிவிப்பு. இன்றும் இந்த வழக்கு விசாரணை செய்யப்பட உள்ளது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.